அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. முஹ்தஸருல் குதூரி ஃபில் ஃபிக்ஹில் ஹனஃபி பாடம் நாற்பது, பாபு ஸலாத்தில் ஜும்அத்தி. அல்ஹம்துலில்லாஹ், முப்பத்தி ஒன்பது பாடங்களை கடந்து நாம் இன்று நாற்பதாம் நாள் பாடத்தில் அமர்ந்திருக்கின்றோம். பாபு ஸலாத்தில் ஜும்ஆ என்று சொல்லப்படக்கூடிய இந்த பாடத்திலே நாம் இன்று வீற்றிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோமாக. இந்த சேவைகளை தொடர்ந்து நடத்தி வரும் ரகீப் எஜுகேஷன் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கே அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போன்று கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டுள்ளது. தாராளமாக தங்களின் நன்கொடைகளை வழங்கி ஈருலக வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். இப்பொழுது வாருங்கள், இன்றைய நாளினுடைய பாடச் சுருக்கத்தை பார்ப்போம். பாடம் நாற்பது, முஹ்தஸருல் குதூரி. முதலாவதாக நாம் இந்த பாடத்திலே பார்க்க இருக்க போகின்றது சொலாத்துல் ஜும்மா, ஜும்மா தொழுகையினுடைய சட்டங்களை பற்றி நாம் பார்க்க போகின்றோம். அதிலே முதலாவதாக பார்க்க போகின்றது ஜும்மா தொழுகை நிபந்தனைகள். எதெல்லாம் ஜும்மா தொழுகை சரத்தாக இருக்கும், இந்தந்த காரியங்கள் தான் இருந்தால்தான் ஜுலை எனது ஜும்மா அதனுடைய தொழுகையை தொழுக முடியும், அதற்கான நிபந்தனைகள் என்ன என்பதை பற்றி விரிவாக நாம் முதலில் முதலாவதாக பார்க்க இருக்கின்றோம். அடுத்து யார் மீது ஜும்மா தொழுகை கடமை இல்லை, யார் மீதெல்லாம் ஜும்மா தொழுகை கடமை, யார் மீது ஜும்மா தொழுகை கடமை இல்லை என்பதை பற்றி நாம் தெளிவாக இந்த இரண்டு விஷயங்களை பற்றி இந்த பாடத்திலே நாம் முழுவதுமாக பார்க்க உள்ளோம். இப்பொழுது வாருங்கள், நாம் பாடத்தை வாசித்து அர்த்தம் வைப்போம். வாருங்க. பாபு ஸலாத்தில் ஜும்அதி, ஜும்மா தொழுகையினுடைய பாடமாகும். ஜும்மா தொழுகையினுடைய பாடமாகும். ஹாதா பாபு ஸலாத்தில் ஜும்அதி, ஜும்மா தொழுகையினுடைய பாடமாகும். வழங்கணும். அப்ப ஜும்மா தொழுகை என்பது என்னது? ஒரு மீது ஃபர்லாக இருக்கின்றது. அப்ப ஃபர்ல் ஐன் யாரு? ஒவ்வொரு முஸ்லீமான தக்கரா ஹுர்ரான தக் ஆன ஒவ்வொரு மீது என்னவா இருக்கின்றது? ஜும்மா தொழுகை என்பது கடமையாக இருக்கின்றது, அது கட்டாயமாக இருக்கின்றது. அப்ப ஒரு விழுஞ்ச ஜும்மா கண்டிப்பா தொழணும். ஒரு ஜும்மா க விடுவதனால என்னவாகிறான்? அவன் வந்து பாவி ஆகுவான். தொடர்ந்து விடுவது இருந்து ரசூலா கட்டாயமாக கண்டிச்சிருக்காங்க. அப்படின்னு தொடர்ந்து இந்த ஜும்மா தொழுகை என்பதை விடக்கூடாது. இந்த ஜும்மா என்னவா இருக்கின்றது? அதாவது அல் ஜும்மாத்து ஈதுல் ஃபுக்ரா, பெருநாளான ஏழைகளுடைய பெருநாளாக இருக்கின்றதாக ரசூலா சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த ஜும்மா தொழுகை என்பது என்னது? நாம் கட்டாயமாக தொழ வேண்டும். அப்ப ஜும்மாக்கு ஜும்மா தொழுகைக்கான நிறைய சிறப்புகள் இருக்கு. இன்னும் இந்த ஜும்மாவுடைய நாளில் என்ன செய்யக்கூடாது? ஜும்மாவிற்காக வேண்டி பாங்கு சொல்ல கொடுத்த கொடுக்கப்பட்டு விட்டால் அன்றைய நாள்களில் வியாபாரம் எல்லாம் எனக்கு என்ன ஆகின்றது? ஹராமாகின்றது. தொழுகை முடிப்பதற்கு வரைக்கும் என்னவா நமக்கு அன்று கொடுக்கல் வாங்கல் ஹராமாகின்றது. அந்த நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வை நோக்கி ஜும்மாவுடைய தொழுகையை தொழுது அதற்கான மேன்மை அடைய வேண்டும். இப்ப ஜும்மா என்பது கட்டாயமாக தொழக்கூடிய ஒரு சிறப்புக்குரிய தொழுகையாக இருக்கின்றது. பாருங்க, இந்த பாடத்தை வாசிப்போம் பாருங்க. லா தஸ்விஹுல் ஜும்அத்து, லா தசிஹு லா தசிஹுல் ஜும்அத்து, ஜும்மா தொழுகை என்பது சஹியாகாது, ஆகுமாகாது. இல்லா பி மிஸ்ரின் ஜாமிஇன், ஜாமியான மிஸ்ரை கொண்டு. அது என்னங்க ஜாமியான மிஸ்ருனா என்னங்க? அது ஊரிலே, அதாவது தெளிவாக சொல்ல வேண்டும் சொன்னால் ஒரு ஊரினுடைய, அதாவது ஒரு நாட்டினுடைய ஆசிமத், அதாவது கேபிட்டல் சொல்லுவோம்ல, ஒரு ஊரினுடைய கேபிட்டல் தலைநகரம் என்பதில் அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு நகரத்துக்கு தான் என்ன சொல்லப்படும் பிமிஸ்ரின் ஜாமீன். அந்த ஊரில் என்ன இருப்பார்? காதி இருப்பார். அதே போல் ஹுக்கும் செய்யக்கூடிய ஹாக்கிம் இருப்பார். அந்த ஊர்களில் என்ன சட்டங்கள் ஏற்றப்படும், அதே போல் தண்டனைகள் கொடுக்கப்படும். அப்பேற்பட்ட மிகப்பெரிய ஊர்களாக இருக்கக்கூடிய பல தெருக்களை கொண்ட ஒரு ஊருக்கு தான் என்ன சொல்லப்படும்? பிமிஸ்ரின் ஜாமீன் என்பதாக சொல்லப்படும். அப்ப அப்பேற்பட்ட மிஸ்ரின் ஜாமியில் தான் என்ன செய்யும்? ஜும்மா என்பது சரியாகும். அவ் அல்லது ஃபி முசல்லா ஃபி முசல்லல் மிஸ்ரி, என்ன மிஸ்ரிலே தொழுவானது, அல்லது மிஸ்ரில் என்ன செய்வான்? ஒன்று வந்து மிஸ்ரின் ஜாமியில், அல்லது என்னது முசல்லல் மிஸ்ர், மிஸ்ரினுடைய முசல்லாவில். அதாவது அது என்னங்க ஃபி முசல்லல் மிஸ்ரின்னா என்னங்க? அதாவது ஏ மிஸ்ர்னா என்ன? சாதாரணமாக ஒரு ஊர். எப்படிப்பட்ட ஊர்னா ஒரு ஒரு பள்ளியிலே வந்து அந்த மக்கள் எல்லாம் சேர்ந்தால், ஒரு பள்ளி என ஒரு மிகப்பெரிய பள்ளியிலே அந்த மக்கள் எல்லாம் சேர்ந்தால் என்று சொன்னால் அவர்கள் தொழுவதற்கு என்னது அது விசாலமாகாத அளவுக்கு ஒரு என்ன செய்ய மக்கள் அந்த ஊர்ல இருக்கணும். அதற்கு தான் மிஸ்ர் என்பதாக சொல்லப்படும் என்பதாக நமக்கு ஷரகிலே சொல்லித் தருவார்கள். அப்போ மிகப்பெரிய எனது ஒரு ஊர். அது எதை கவனித்து, அதாவது இந்த மிஸ்ரின் ஜாமியின் கீழாக இருக்கக்கூடிய அதனுடைய கட்டுப்பாட்டு கீழ் இருக்கக்கூடிய ஒரு ஊருக்கு தான் சொல்லப்படும் மிஸ்ர் என்பதாக சொல்லப்படும். அப்போ அந்த மிஸ்ருடைய முசல்லாவின் ஒன்று வந்து மிஸ்ருன் ஜாமியில சொல்லணும், அல்லது மிஸ்ரனுடைய முசல்லாவினுடைய முசல்லாவிலே என்ன தொழுது கொள்ளலாம், தொழ கொள்ளலாம். அப்போ இந்த இரண்டு இடங்கள்ல எனது ஜிம்மா தொழுவது ஜாயிஸ் ஆகும். அதல்லாத குர்ராக்கள் கிராமங்களில் தொழுவது என்ன செய்யாது? மிஸ்ரின் ஜாயிஸு ஆகாது. பாருங்க, வலா தஜூசு ஜாயிஸ் ஆகாது ஃபில் குரா, கிராமத்திலே குக்கிராமம், குரான் என்னது குக்கிராமம், அதாவது மக்கள் குறைவாக இருக்கக்கூடிய பகுதி, மக்கள் என்னது ஒரு பத்து ஒரு பத்து குடும்பங்கள் இருபது குடும்பங்கள் கூட சிறு சிறு குக்கிராமங்கள் இருக்குன்னா அந்த கிராமங்கள் என்ன செய்யாது? இந்த ஜும்மா என்பது ஜாயிஸாகாது. லா தஜூசு ஜாயிஸாகாது ஃபில் குரா, குக்கிராமங்களிலே என்னவாகாது? ஜும்மா தொழுகை என்பது ஜாயிஸாகாது. வலா தஜூசு இன்னும் ஜாயிஸாகாது இகாமத்துஹா, அந்த ஜும்மாவை நிறைவேற்றுவது இல்லாபி சுல்தானின், இல்லாபி சுல்தானி, சுல்தானை கொண்டல்லாமல். அப்ப சுல்தானா யாரு? அரசன். அப்ப என்ன செய்யணும்? அரசன் இங்க அரசனை நோக்கம் என்னது? யார் ஆட்சி அதிகாரம் செய்ய கலிஃபாக்கள், நம்ம கலிஃபாக்கள் அதே போன்று யாரெல்லாம் அந்த பகுதிகளை ஆட்சி செய்கிறார்களோ அவர்கள் தான் என்ன செய்ய வேண்டும்? இந்த சுல்தான். இது வந்து பி சுல்தான் என்று சொல்வதற்கு நோக்கம் அது இஸ்லாமிய ஆட்சிகள் இருக்கக்கூடிய நேரத்தில். இப்ப நம்முடைய சுல்தான்கள் யாரெல்லாம் இஸ்லாமியர்கள் அல்லவா? இஸ்லாமியர்கள் அல்லாமல் இருப்பார்கள். அப்ப அப்பேற்பட்டவர்கள் இல்லை, இஸ்லாமிய நாடுகள் சொல்லப்பட்டது. ஏன்? இஸ்லாமிய நாட்டினுடைய சுல்தான்கள் முஸ்லிம்களாக இருப்பார்கள். அப்ப சுல்தான் தான் இதற்கு, அரசன் தான் இதற்கு மிக தகுதியுடையவராக இருப்பார். தொழுகை என்பது யார் தான் வைக்கணும்? இந்த ஜும்மாவினுடைய தொழுகை அரசர் தான் வைக்கணும். அப்ப அதை நிறைவேற்றுவது இது சுல்தான் அல்லாத யாருக்கும் ஜாயிஸ் ஆகாது. அவ் அல்லது மன் அமரஹு சுல்தானு. அப்போ ஒரு ப பல பகுதிகளில் என்ன ஒரு ஒரு நாட்டில் பல பள்ளி இருக்கும். எல்லா பள்ளியும் சுல்தான் போய் தொழுக வைக்கணுமான்னு கேட்டால் முடியாது. அப்போ என்னது சில பகுதிகளுக்கு என்னது சுல்தானை வந்து நியமிச்சிருப்பாரு. அவு மன் அமரஹு சுல்தானு, அவ் அல்லது மன் ஒருவர், அமரஹு அவரை ஏவுகிறார், அஸ் சுல்தானோ அரசன், அரசன் யார் ஒருவர் ஏகின்ற ஏ- ஏவுகிறாரோ அப்பேற்பட்ட ஒருவர் என்னது இந்த தொழுகை வைப்பதை, அதாவது தொழுகையினுடைய ஜமாத்தை வைப்பதை கொண்டு ஜும்மாவினுடைய இமாமத்தை வைப்பதை கொண்டு என்னவாக இருக்கின்றார், அவருக்கு இந்த மாதிரி இந்த ஜும்மா இமாம ஜும்மாவினுடைய இமாமத்தை நிறைவேற்றுவதற்கு தகுதியுடையவர் ஜாயிஸாக இருக்கிறார். சுல்தான் வந்து என்ன சொல்லணும், தொழுகையை வைக்க வேண்டும், தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். அல்லது என்று சொன்னால் இமா சுல்தான் யாரை நிறைவேற்றிருக்கார்களோ அப்படிப்பட்ட ஒருவர். இந்த காலத்துல அப்ப சுல்தானை தான் என்னது, அதே மாதிரி தான் இன்றைய என்னது இமாம்கள், எனது இமாம்கள்லாம் எனக்கு தொழுகைக்குரிய காரணம் என்னது, சுல்தான்கள் நியமித்தது கிடையாது. இங்கே இந்திய நாடுகள் இருக்கிறதுனால ஒவ்வொரு பள்ளிகள்லையும் அவர்கள் இமாம்கள் என தொழ வைப்பவர்களாக இருக்கின்றார்கள். இதே சொன்ன சொன்னால் இந்த இஸ்லாமிய க ஆட்சிக்குள் உட்பட்ட இது என்ன பகுதிகளுக்குள்ள சட்டம். இப்ப சுல்தான் தொழ வைக்கிறதும் சுல்தான் ஏவப்பட்ட நம்முடைய பள்ளிகளில் எனது நம்முடைய பள்ளியுடைய இமாம்கள் தொழ வைப்பார்கள். அடுத்து பாருங்க, ஒமின் ஷரா இத்திஹா அந்த ஜும்மாவினுடைய நிபந்தனைகளில் உட்பட்டதாகும். ஒமின் ஷரா இத்திஹா அந்த ஜும்மாவினுடைய நிபந்தனைகளில் உட்பட்டதாகும். என்னது அல் வக்து, வக்து ஆகுவது. அப்போ ஒன்று விளங்கணும், ஜும்மா தொழுக வேண்டும் என்று சொன்னால் அதற்கான நேரம் வர வேண்டும். எந்த ஒரு அதாவது ஜும்மாவினுடைய நேரம் என்ன சொல்லுவாங்க பாருங்க, ஃபதசிஹு ஃப- ஃபதசிஹு ஃபில் வக்தில் லுஹரி, ஃபி வக்தில் லுஹரி, லுஹரினுடைய வக்திலே என்னவாகும் அந்த ஜும்மா தொழுகை என்பது ஜாயிஸ் ஆகும். பாருங்க பாருங்க, லுஹருடைய தொழுகைக்கான வக்து என்ன, அஹ் ஜும்மா தொழுகையினுடைய வக்து என்ன, லுஹர் வக்து. அப்போ லுஹர் வக்து வருவதற்கு முன்பதாக ஜும்மா தொழுவது என்பது ஜாயிஸ் ஆகுமான்னு கேட்டால் கட்டாயமாக ஜாயிஸ் ஆகாது. ஏன், அவன் மீது வாஜிபாகாத ஒன்று தொழுவது கூடாது. அதே போன்று ஜும்மாவுடைய அதாவது லுஹருடைய தொழுகைக்கு லுஹருடைய வக்துக்கு முடிந்ததற்கு பின்னால் அவன் ஜும்மா தொழ முடியுமா என்று கேட்டால் அப்பொழுதும் தொழ முடியாது. காரணம் என்ன, அவனுக்கான எனது நேரம் தப்பிவிட்டது. அப்ப ஜும்மாவினுடைய வக்து எப்பொழுது இருக்குமோ அது வரைக்கும் அவன் தொழுது கொள்ளலாம். ஜும்மாவுடைய வக்து முடிந்து விட்டார் என்று சொன்னால் அவன் லுகரை தொழுது கொள்ள வேண்டும். அதை கலா செய்யக்கூடிய சமயத்தில் அவன் லுகரை கலா செய்ய வேண்டும். என்ன செய்யக்கூடாது, ஜும்மா தொழக்கூடாது. ஜும்மாவிற்கு என்ன இருக்கு, வக்து கட்டாயமான நிபந்தனையாக இருக்கின்றது. பாருங்க, லா தசிஹு அந்த ஜும்மா என்பது ஜாயிஸாகாது, தசிஹு ஆகுமாகாது, பஅதஹு அந்த வக்திற்கு பின்னால், வக்துக்கு முன்னாடி வக்துக்கு பின்னாலும் என்ன ஆகாது, இந்த ஜும்மா தொழுகை என்னது ஜாயிஸ் ஆகாது. அந்த வக்தில் தொழுவது மட்டும்தான் என்ன சிஹத் ஆகுமாக வேண்டும் என்று சொன்னால் அதற்கான நேரத்தில் தொழுக வேண்டும். அந்த நேரங்கள் தவறும் பொழுது அந்த தொழுகை என்பது நம் மீது கடமையாகாது. நாம் அப்பொழுது லுகரை தொழுது கொள்ள வேண்டும். அடுத்து பாருங்க, ஒமின் ஷராஇதிஹா இன்னும் ஒமின் ஷராஇத்திஹா, இன்னும் அந்த ஜும்மாவினுடைய நிபந்தனைகளில் உட்பட்டதாகும். அல் ஹுத்பத்து கப்ல ஸலாத்தி, தொழுகைக்கு முன்னால் ஹுத்துபா ஓதுவது. அப்ப ஜும்மாவினுடைய சரத்துகளில் உண்டானதுதான் என்னது? இன்னொன்னு அல் ஹுத்பத்து கப்ல ஸலாத்தி, தொழுகைக்கு முன்னால் ஹுத்துபா ஓதுவது. அப்ப கட்டாயமாக தொழுகைக்கு முன்னால் ஹுத்துபா ஓதுவது என்னவாக இருக்கின்றது? வாஜிபா இருக்கின்றது. ஹுத்துபா என்னது? இரண்டு ரக்காத்துகளுடைய ஸ்தானமா இருக்கின்றது. அந்த ஹுத்துபாவிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? நல்ல முறையிலே அமர்ந்து அந்த ஹுத்துபாவை கேட்டு ஜும்மாவினுடைய பலன்களை பெற வேண்டும். ஹுத்துபாவை நாம் வீணடிப்பதன் மூலமாக என்ன செய்துவிடும்? நம்முடைய ஜும்மாவும் வீணடித்து விடும் என்பதற்காக நாம் ஹுத்துபாவிலே நல்ல முறையில் இருக்க வேண்டும். அப்ப ஹுத்துபா என்பது என்னவா இருக்கின்றது? ஜும்மா தொழுகையினுடைய ஒரு நிபந்தனைகளில் உள்ளான ஒன்றாக இருக்கின்றது. அப்ப ஹுத்துபா இல்லைன்னா ஜும்மா இல்லை, அந்த மாதிரியான ஷர்த்தாக இருக்கின்றது. அடுத்து பாருங்க, யஹ்துபு இமாமு, இமாம் ஹுத்துபா செய்வார். இமாம் என்ன செய்வார்? பிரசங்கம் செய்வார். ஹுத்துபத்னா எனது பிரசங்கம் செய்வது. யஹ்துபுல் இமாமு, இமாம் பிரசங்கம் செய்வார். ஹுத்துபத்தைனி, இரண்டு பிரசங்கத்தை, அதாவது என்னது? அதாவது மெம்பரிலே ஏறி இமாம் எத்தனை பிரசங்கம் செய்ய வேண்டும்? இரண்டு பிரசங்கம் செய்ய வேண்டும். அதாவது இரண்டு பிரசங்கம்னா என்ன? எஃப்சிலு பைனஹுமா, அந்த இரண்டு பிரசங்கத்துக்கு மத்தியிலும் அவர் பிரிப்பார். பிக்கஅதத்தின், ஒரு சிறிய இருப்பை கொண்டு. என்ன செய்யணும்? இமாம் ரெண்டு ஹுத்துபாக்கள் செய்ய வேண்டும். அதற்கு மத்தியிலே ஒரு சிறிய அமர்வை அமர்ந்து முதல் ஹுத்துபாவிற்கும் இரண்டு ஹுத்துபா இரண்டாம் ஹுத்துபாவிற்கும் இடையிலான ஒரு பிரிவை இமாம் ஏற்படுத்த வேண்டும். என்னவா இருக்கின்றதும் நிபந்தனையாக இருக்கின்றது. அப்ப இமாம் என்ன செய்வார்? இரண்டு ஹுத்துபாக்கள் செய்வார். அதற்கு மத்தியிலே ஒரு சிறிய இருப்பை என்ன செய்வார்? அமர்ந்து அந்த ஹுத்துபாக்கள் மத்தியிலே என்ன செய்து கொள்வார்? பிரித்துக் கொள்வார். இப்போ ஒரு இமாம் என்ன செய்றாரு? ரெண்டு ஹுத்துபாக்கள் மத்தியிலே ஒரு பிரிவை ஏற்படுத்தல, என்ன செய்வாரு? ஹுத்துபா கூடுமா? தாராளமாக கூடும். ஆனால் கராஹத்தினுடன் கூடும். என்ன செய்யணும்? அப்ப பிரிப்பது என்னவா இருக்கின்றது? சுன்னத்தா இருக்கின்றது. அதை பிரிக்காத சமயத்தில் என்னவாகும்? கராஹத்தாகும். தவிர ஹுத்துபா கூடாது என்பது கிடையாது. அடுத்து பாருங்க, யஹ்துபு, இமாம் ஹுத்துபா செய்வார். காயிமன், நின்ற நிலையில், அலத்தஹாரத்தின், சுத்தத்தின் மீது, சுத்தத்தின் மீது என்ன செய்து கொள்வார்? இமாம் அவர்கள் நின்ற நிலையில் ஹுத்துபா செய்து கொள்வார். அப்ப என்ன செய்யணும்? இமாம் ஹுத்துபா செய்யக்கூடிய சமயத்தில் அவர் எப்படி செய்வார்? நின்ற நிலையில் ஹுத்துபா செய்வார். நின்ற நிலையில் மக்களை முன்னோக்கியவராக ஹுத்துபா செய்வார். இன்னும் அலத்தஹாரத்தின், அலத்தஹாரத்தின் சுத்தத்தின் மீதும் என்ன செய்வார்? அந்த இமாம் ஹுத்துபா செய்வார். அப்ப ஹுத்துபா செய்வதற்கு என்ன அவசியமா இருக்கின்றது? சுத்தம் அவசியமா இருக்கின்றது. என்ன செய்யணும்? இரண்டு ஹதஸ்களிலிருந்தும் சிறுதொடக்கிலிருந்தும் பெருதொடக்கிலிருந்து என்ன செய்ய வேண்டும்? ஒரு இமாம் சுத்தமாகியதற்கு பின்னால் தான் என்ன செய்ய வேண்டும்? ஹுத்துபா செய்ய. நம்ம சுத்தத்தின் மீது ஹுத்துபா செய்வது சுன்னத்தா இருக்கின்றது. இப்ப பாருங்க, ஒரு நின்று ஹுத்துபா செய்யல, உட்கார்ந்து ஹுத்துபா செய்கிறாரு. அதே மாதிரி தொஹாரத்தினுடைய என்ன செய்யாமல், தொஹாரத்தின் மீது சுத்தத்தின் மீது ஹுத்துபா செய்யாமல் அது அதசினுடைய அதசுடன் என்ன செய்கிறார்? சிறு தொடக்குடன் என்ன செய்கிறார்? ஹுத்துபா செய்கிறார். இல்லை அல்லது என்ன செய்கிறார்? மக்களை முன்னோக்காமல் மக்களின் பக்கம் முன்னோக்கியவர் இல்லாமல் பின்னோக்கியவராக என்று முஸ்தா எனது ஹுத்துபா செய்கிறார் என்று சொன்னால், இவ்வாறெல்லாம் ஹுத்துபா செய்தால் ஜாயிஸாகும். ஆனால் மக்ரூவுடன் ஜாயிஸாகும், மக்ரூவுடன் ஜாயிஸாகும், மக்ரூடன் ஜாயிஸாகும். அப்போ மக்ரூ ஆகிவிடும். இந்த காரியங்கள் மக்ரூ ஆகும். அப்ப இதெல்லாம் பின்பற்றது என்னவா இருக்கின்றது? சுன்னத்தா இருக்கின்றது. பாருங்க, ஃபஇன் இக்தஸர அலா திக்ரில்லாஹி தஆலா. பாருங்க, ஃபைனிக்தசர ஃபைனிக்தசர அவர் சுருக்கி கொண்டார். அலா திக்ரில்லாஹி தாலா, அல்லாஹுவை திக்ரு கூறுவதை கொண்டு, அல்லாஹுவை நினைவு கூறுவதை கொண்டு, அதாவது அல்லாஹ்வின் மீதான ஒரு திக்ரு கூறுவதை கொண்டு என்ன செய்து கொண்டார், சுருக்கி கொண்டார் என்று சொன்னால் ஜாஸ இந்த அபி ஹனீஃபத்தை அபு ஹனீஃபா மடத்துல ஜாயிஸாகும். அதாவது எந்த அளவுக்கு சொன்னார் என்றால், ஒருவர் அல்ஹம்துலில்லா என்னவாகிவிட்டது, அவர் அல்லாஹ் மீது ஒரு ஹம்தை பாடிவிட்டார். அப்ப இந்த ஒரு வார்த்தை என்னது போதுமானதாகும். உட்கார்ந்து விட்டார், திரும்ப எழுந்து அல்ஹம்துலில்லா என்னவாகிவிட்டது, இமாம் அபு ஹனிஃபா இமாமிடத்திலே இந்த ஹுத்துபா என்பது ஜாயிஸ் ஆகிவிட்டது. ஆனால் தஹாவி இமாம் அவர்களுடைய கிதாபினுடைய செய்தியில சொல்கிறார்கள் என்னன்னா, இது வந்து மக்களுடன் கராஹத் என்பதாக இமாம் அவரிடத்துல இருக்கும். ஆனால் என்னது இங்கே லாஹிரான இந்த கவுல் முசன்னிஃபுடைய கவுல் பிரகாரம் பார்த்தா என்ன, இமா அதாவது இமாமே அபு ஹனிஃபா இமாமிடத்துல என்னவாகும், ஜாஸ் இந்த அபி ஹனிஃபா அபு அபி ஹனீஃபத்தை அபி ஹனீஃபா இமாமிடத்திலே என்னவாகிவிடும், இந்த ஒரு ஹம்தை கொண்டு அல்லாஹ்வை திக்ரு செய்வதில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஒரு கலிமாவை சொல்கிறார், அல்லது ஒரு தஸ்பீஹ் செய்கிறார், சுபஹானல்லாஹ் என்பதாக ஒரு தஸ்பீஹை செய்கிறார் என்று சொன்னால் அந்த ஒரு வார்த்தையே என்னவாகின்றது, அது ஹுத்பாவாகிவிடும். ஹுத்பாவிற்கான ஒரு வார்த்தை, இந்த ஒரு வார்த்தையின் மீது அவர் சுருக்கி கொண்டார் என்று சொன்னாலே என்னவாகிடும், அவருக்கு ஜாஸ் ஜாயிஸ் ஆகிவிடும். இந்த ஹுத்பா என்பது ஜாயிஸ் ஆகிவிடும் என்பதாக நமக்கு இமாம் அபூ ஹனீஃபா அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். வக்கால அபூ யூசுஃப், அபூ யூசுஃப் இமாமும் முஹம்மதுன் முஹம்மதுன் இமாமும் எனது வக்கால அபூ யூசுஃப வக்கால என்னது முஹம்மதுன் முஹம்மது இமாமும் அபு யூசுப் அவர்களும் கூறினார்கள், லா புத்த அவசியமாகும் மின் திக்ரின் தொவீலின் ஒரு நீண்ட திக்ரை கொண்டு, நீண்ட ஒரு உபதேசத்தை கொண்டு. எப்படிப்பட்ட உபதேசம், யுஸ்வம்மா ஹுத்துபத்தன், அதற்கு ஹுத்துபத்தன் பிரசங்கம் என்று சொல்லப்படுமே, ஹுத்துபத்தன் பிரசங்கம் என்று சொல்லப்படக்கூடியதான ஒரு நீண்ட திக்ரு என்ன வேண்டும், தேவை அவசியமாகும். லா புத்த மின் திக்ரின் தொவீலின் யுசம்மா ஹுத்துபத்தன், ஹுத்துபா என்று சொல்லப்படக்கூடியதான ஒரு நீண்ட திக்ரிலிருந்து அவசியமாகும். அப்ப ஹுத்துபா என்ன செய்ய வேண்டும், ஒரு நீண்டது. அதோட குறைந்தபட்ச அளவு என்ன சொல்றாங்க, கதிர தஷஹுத், ஷரகளை சொல்லி தராங்க என்னது கதிர தஷஹுத், அத்தையாத்த அளவுக்கு அது இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்தாதான் ஹுத்துபா ஜாயிஸாக என்பதை அர்த்தம். அதான் அதாவது ஜாயிஸாக என்பதாக வேறு இமாமே அபூ யூசுஃபாமும் முகமது இமாம் சொல்லுவாங்க. அப்ப இந்த நீண்ட தொழிலானது இருந்தால் மட்டும்தான் ஜாயிஸ் ஆகும், இல்லைன்னா எனது அவருக்கு ஜாயிஸ் ஆகாது, அவசியம் என்னது ஜாயிஸ் ஆகாது என்பதாக சொல்வார்கள். பாருங்க, வைன் ஹத்தப காஇதன், ஒரு என்ன செய்து விட்டார், நின்ற நிலையை என்ன செய்து விட்டார், ஹுத்துபா செய்கிறார். அவு அலா பாருங்க, வைன் ஹத்தப கா இது நின்ற நிலையில உட்கார்ந்த, வைன் ஹத்தப கா இதன் ஒருவர் ஹுத்துபா செய்கிறார், பிரசங்கம் செய்கிறார், கா இதன் உட்கார்ந்த நிலைமையில ஹுத்துபா செய்கிறார். அவு அலா கைரி தகாரத்தி அல்லது சுத்தத்தின் சுத்தமின்றி என்ன செய்கிறார், ஹுத்துபா செய்கிறார் என்று சொன்னால் ஜாச ஜாயிஸாகும், ஒய் குரகு மக்ருவாக்கப்படும். அப்போ ஒருத்தர் என்ன செய்கிறாரு, ஹுத்துபா செய்யக்கூடிய சமயத்திலே என்ன செய்கிறாரு, சுத்தம் இல்லாமல் அதே போன்று உட்கார்ந்தவராக என்ன செய்கிறார், ஹுத்துபா செய்தாலும் அதே போன்று நாம் சொன்னோம்ல முன்னாடி மக்களை முன்னோக்காமல் பின்னோக்கியவராக செய்கிறார். இரண்டு மக் குத்துபா ஹுத்துபாக்களுக்கு மத்தியிலே ஒரு பிரிதல் இல்லாமல் என்ன செய்கிறார், தொடர்படியாக செய்கிறார். இப்படி செய்தாலும் என்னவாகிவிடும், அவரிடத்தில் அதாவது ஹுத்துபாக்கள் ஒரு இடத்திலே இத்திஃபாக்கன் ஜாயிஸ் ஆகிவிடும். ஆனால் அல் கராஹத்தி எனது மக்ரூவுடன், அதாவது வைக்குரஹு மக்ரூவாக்கப்படும். ஜாச ஜாயிஸாகப்படும், இன்னும் வைக்குரஹு என்ன செய்யும்? அது மக்ரூவாக்கப்படும். அப்படி செய்வது மக்ரூவாக்கப்படும். அடுத்து பாருங்க, ஒமின் ஷராஇத்திஹா, இந்த ஜும்மாவினுடைய நிபந்தனைகளில் பட்டதாகும், ஒரு நிபந்தனையில் உள்ளதாகும். அல் ஜமாஅத்து வ அக்கல், அந்த அல் ஜமாஅத்து ஜமாஅத் என்பது கூட்டாக சேர்ந்து தொழுவது என்னவாக இருக்கின்றது? ஜமாஅத்தாக தொழுவது என்னவாக இருக்கின்றது? அந்த சும் ஜும்மாவினுடைய சரத்தில் பட்டதாக இருக்கின்றது. அப்ப என்ன செய்ய கட்டாயமாக ஜமா ஜும்மா தொழுக வேண்டும் என்று சொன்னால் எதை எதனுடன் செல்ல வேண்டும்? நாம் ஜமாத்தாக தான் சொல்ல வேண்டும். முன்ஃபரிதாக தொழுபவரின் மீது ஜும்மா கடமை இல்லை. முன்ஃபரிதாக தொழ வேண்டும், அவர் லுகர் தான் தொழ வேண்டும், ஜும்மா தொழுக முடியாது. தனித்திருப்பவர் என்னதான் செய்ய முடியும்? லுகர் தான் தொழுக முடியும். ஜும்மா தொழுக வேண்டும் என்று சொன்னால் ஜமாத் கட்டாயமாக இருக்கின்றது. பாருங்க, ஓ அகல்லுஹும், அந்த ஜமாத்தினுடைய குறைந்தபட்சமாகிறது இந்த அபி ஹனீஃபத்தை, அபு அபு ஹனீஃபா இமாம் இடத்திலே அந்த ஜமாத்தினுடைய குறைந்தபட்ச அளவாகிறது சலாசத்துன், சலாசத்துன் மூன்றாகும். அப்ப என்னது குறைந்தபட்சம் என்ன ஜமாத்துக்கு எத்தனை பேர் இருக்கணும்? மூன்று பட்சம் என்னது மூன்று ஆட்கள் இருக்க வேண்டும். சிவல் இமாமி, இமாம் அல்லாமல். அப்ப இமாம் அல்லாமல் மூன்று நபர்கள். அப்ப இமாமுடன் சேர்த்தா நான்கு நபர்கள். இமாம் அபு ஹனீஃபா இடத்துல எத்தனை இருக்கணும்? ஜும்மாவினுடைய தொழுகை வைக்க வேண்டும் என்று சொன்னால் முன்ஃபரித், அதாவது முக்கிய முக்ததிகள் மூன்று நபர்களும் இமாமுடன் சேர்த்து நான்கு நபர்கள். அப்ப நான்கு நபர்கள் இருந்தால்தான் யாரிடத்திலே? இமாம் அபு ஹனீஃபா இடத்திலே இந்த ஜும்மாவினுடைய என்ன ஜமாத் என்பது சிஹத்தாகும். அதே பாருங்க, வகால அபூ யூசுப், அபூ யூசுப் இமாம் அவர்கள் கூறினார்கள், வ முஹம்மது முஹம்மது இமாம் அவர்கள் கூறினார்கள், இஸ்னானி சிவல் இமாமி. அவரிடத்துல என்ன சொல்றாங்க? இஸ்னானி இரண்டு நபர்கள் போதும், சிவல் இமாமி இமாம் அல்லாமல். அப்ப இமாம் அல்லாமல் ரெண்டு என்ன பண்ணுது? இமாம் அபூ யூசுப் இமாம் இடத்துலையும் முஹம்மது இமாம் இடத்துலையும் மூன்று நபர்கள் இருந்தால் என்னவாகிவிடும்? ஜமாத் என்பது சிஹத்தாகிவிடும். அவரிடத்திலே நான்கு நபர்கள் தேவையில்லை. ஆனால் இமாமே அபூ ஹனீஃபா இமாம் இடத்திலே ஜும்மாவினுடைய ஜமாத் வைக்க வேண்டும் என்று சொன்னால் அவரிடத்திலே இமாமுடன் சேர்த்து மூன்று நபர்கள் இருக்க வேண்டும். அதே அபூ யூசுப் இமாம் இடத்திலே என்ன செய்ய வேண்டும்? இமாமுடன் சேர்த்து இரண்டு நபர்கள் இருந்தால் ஜும்மாவினுடைய ஜமாத் என்பது இவர்களிடத்திலே கூடுமானதாக இருக்கும். அப்ப என்ன கட்டாயமாக ஜும்மாவிற்கு ஜமாத்தாக தொழுவது சருத்தாக நிபந்தனையாக இருக்கின்றது. அடுத்து பாருங்க, ஒயஜ்ஹருல் இமாமு, இமாம் சத்தமாக ஓதுவார், பில் கிராத்தி, கிராத்தை கொண்டு, ஃபிர் ரக்காத்தைனி, இரண்டு ரக்காத்துகளிலும். அப்ப என்ன செய்து கொள்வார்? இமாம் சத்தமாக ஓதுவார், பில் கிராத்தி, கிராத்தை கொண்டு, ஃபிர் ரக்காத்தைனி, இரண்டு ரக்காத்துகளிலும் என்ன செய்து கொள்வார்? இமாம் சத்தமாக ஓதுவார். அப்ப லுகருக்கெல்லாம் என்னவா இருக்கின்றது? மேலும் அதாவது மறைமுகமாக மறைத்து ஓதக்கூடிய இது தொழுகை லுகருடைய சமயம். ஆனால் ஜும்மா ஜமாத்தாக தொழக்கூடிய சமயத்தில் இந்த கிராத்தை என்ன சத்தமாக ஓதுவது, இமாம் என்ன சத்தமாக ஓதுவதாக ஓதுவார். இந்த ஜும்மாவுடைய தொழுகையில் இமாம் செய்யக்கூடிய சமயத்தில் அவர் சத்தமாக ஓதுவார். அடுத்து பாருங்க, வலைஸ ஃபீஹிமா, அதாவது வலைஸ ஃபீஹிமா இந்த இரண்டு ரக்காத்துகளிலும் இல்லை. ஃபீஹிமா எதை பார்த்து மீளுது? இந்த இரண்டு ரக்காத்துகளை பார்த்து மீளுகின்றது. அப்ப வலைஸ இல்லை, ஃபீஹிமா இந்த இரண்டு ரக்காத்துகளிலும் இல்லை. என்ன இல்லை? கிராத்துன், கிராத் என்பது இல்லை. கிராத்து சூரத்தின் பி ஐனிஹா, ஒரு சூறாவை ஓதுவது, பி ஐனிஹா அந்த சூறாவை பார்த்து மீளுது, பி ஐனிஹா அந்த சூறாவை கொண்டுதான் ஓத வேண்டும் என்பது. அப்ப என்ன சொல்றாங்க? இந்த ஜும்மா தொழுகைக்கான இந்த சூறா தான் ஓதணும் என்பது என்னது கிடையாது. என்னது? எந்த சூறாக்கள் வேண்டுமானாலும் ஓதிக்கொள்ளலாம். அதாவது இந்த சூறாக்களை நாம் ஐ தயின் செய்து குறிப்பாக்கி தொழுவது என்பது இந்த இரண்டு ரக்காத்துகளுக்கும் கிடையாது. ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்காங்க? இந்த ஜும்மாவிற்கு சில சூறாக்கள் என்ன செஞ்சிருக்காங்க? வளமையாக ஓதிருக்காங்க சுன்னத்து. ஆனா என்னது, நாம் இந்த சூறாக்களை இதுதான் கட்டாயம் என்று சொல்லி என்ன செய்ய முடியாது, ஒரு தொழுகைக்கு என்ன செய்ய முடியாது, நாம் செய்ய முடியாது. காரணம் என்ன? ஃபக்ரவு மா தயஸ்ஸர மினல் குர்ஆன், குர்ஆனிலிருந்து எந்த ஒன்றை ஓதினாலும் என்னவாகிடும்? நம்முடைய தொழுகை என்பது சிகத்தாகிவிடும். அப்ப இதுதான் குறிப்பிட்ட எனது ஜும்மாவிற்குன்னு தொழு ஓத வேண்டும் என்பதாக எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அப்ப எனது இந்த இரண்டு ரக்காத்துகளிலும் ஒரு தஈனான குறிப்பான துணை சூறா என்பது கிடையாது. நம்ம குர்ஆனிலிருந்து எந்த ஒன்றை வேண்டாலும் ஓதிக்கொள்ளலாம். இது வரைக்கும் என்ன, இப்ப இதெல்லாம் நம்ம பார்த்ததெல்லாம் நிபந்தனைகள், எனது ஜும்மாவினுடைய நிபந்தனைகளாக இருக்கின்றது. இன்னொன்று சொல்லித் தருவாங்க. இப்போ ஒரு ஜமாத்தாக வைக்கக்கூடியன்னு சொன்னாங்கல்ல, இப்ப ஜமாத்தாக வைக்கக்கூடிய சமயத்துல ஒரு மூன்று நபர்கள் சேர்ந்து ஜமாத்தா வைக்கிறாங்க. என்ன செய்யறாங்க? மூன்று நபர்கள் சேர்ந்து ஜமாத்தா வைக்கக்கூடிய சமயத்துல ஒரு அப்ப என்ன திடீரென்று என்ன செய்யறாங்க, அந்த மூன்று நபர்கள் இரண்டு பேர் எந்திரிச்சு போயிடறாங்க, ஒருத்தர் மட்டும் தொழுதுக்கு இருக்காரு. என்னது, இல்லை நான்கு நபர்கள் சேர்ந்து தொழ வைக்கும் போது மூணு பேர் எழுந்து விட்டார், ஒருவர் மட்டும் தொழுது கொண்டு இருக்கிறார் என்று சொன்னால், இப்ப சொல்லுவாங்க அந்த மூன்று நபர்களும் என்ன செய்திருந்தார்கள், இவர் முதல் சஜிதா செய்வதற்கு வரைக்கும் அவருக்கும் அவருடன் அமர்ந்திருந்தார்கள் என்று சொன்னால், இப்ப அவர் ஜும்மாவையே என்ன செய்து கொள்வார், அவர் பனா செய்து கொள்வார். அவர்கள் முதல் சஜிதாவிற்கு முன்பதாகவே எழுந்து சென்று விட்டார்கள் என்று சொன்னால் இவர் தொழுகையை முறித்து விட்டு எனது அவர் லுகரை தொழுக வேண்டும், எனது லுகரை தொழுக வேண்டும். அப்போ ஒரு சஜிதா செய்து விட்டார் என்று சொன்னால் என்னவாகும், அவர் ஜும்மாவின் மீதே பனா செய்து கொள்ளலாம். அல்லது எனது அவர்கள் இடையிலே போய்விட்டார்கள் என்று சொன்னால் சஜிதற்கு முன்னதாக போய்விட்டால் அவர் லுகர் தான் அவர் மீது வாஜிபா இருக்கின்றது. அப்ப எனது இதுதான் ஜமாத்துடைய விஷயம். ஜமாத்தா தொழும் போது இந்த மூன்று நபர்கள் இருக்க வேண்டும். அதே போன்று ஜமாத்திலே ஜஹராக ஓத வேண்டும். எந்த ஒரு சூறாவும் எனது தயின் குறிப்பாகுவது என்பது என்ன ஜும்மாவுடைய தொழுகையிலே கிடையாது. அடுத்து பாருங்க, யாரெல்லாம் எனது யாருக்கெல்லாம் ஜும்மா என்பது அவசியம் இல்லை என்பதை பார்க்க போறோம். மிம்மன் லா யஜீபு அலைஹிம் ஜும்அத்தோ, மிம்மன் சிலர், லா யஜீபு அலைஹிம் அலைஹிமுல் ஜும்அத்து அவர்கள் மீது ஜும்மா என்பது வாஜிப் இல்லை. லா தஜீப் பாருங்க, வாசிமா பாருங்க, வாரத்துக்குள்ள பாருங்க. வலா தஜீபுல் ஜும்அத்து, ஜும்மா என்பது வாஜிபாகாது. வலா தஜீபு வாஜிபாகாது, அல் ஜும்அத்து ஜும்மா தொழுகை என்பது வாஜிபாகாது, அலல் முசாஃபிரின் முசாஃபிரின் மீது. அப்ப பாருங்க, ஜும்மா என்பது கட்டாயம், ஜும்மா தொழுகை என்பது ஒரு மீது ஃபர்லுன்னு சொன்னோம்னா அது எனக்கு கட்டாயமா இருந்துச்சு. ஆனா இந்த நபர்கள் மீது என்ன செய்யாது, ஜும்மா என்பது கடமையாது. பாருங்க, லா தஜீ.
ஜும்ஆத்து ஜும்மா என்பது கடமையாகாது. அலல் முசாஃபிரி, அலல் முசாஃபிரின், முசாஃபிரின் மீது என்ன செய்யாது? பயணியின் மீது ஜும்மா தொழுகை என்பது கடமையாகாது. அப்ப அவர் மீது கடமை என்ன? லுஹருடைய தொழுகை தான். அப்ப அவர் கட்டாயமாக ஜும்மா தொழுக வேண்டிய அவசியம் இல்லை. ஜும்மா தொழுகைனா ஜமாத்தோட தொழுகணும். அப்ப அதற்கான நேரங்கள் ஒதுக்க வேண்டும். சில சரத்துகள் நிறைய இருக்கு, நேரங்கள் தாமதமாகும். அப்ப பயணத்தில் போகக்கூடியவருக்கு சங்கடம் கஷ்டம் என்பதன் காரணமாக அவர் மீது ஜும்மா கடமை இல்லை. அவர் லுஹரை மட்டும் தொழுது கொண்டால் போதுமானதாக இருக்கும். அவர் மீது ஃபர்லானது லுஹர் தான். பயணியின் மீது என்னது ஆகாது? ஜும்மா தொழுகை என்பது வாஜிபாகாது. அடுத்து வலம் ராத்தின், வலம் ராத்தின் இன்னும் பெண்கள் மீது என்ன கிடையாது? ஜும்மா என்பது கட்டாயம் கிடையாது. பெண்களுக்கு ஜும்மா என்பது என்னது? கட்டாயம் கிடையாது. பெண்கள் மீது ஜும்மா என்பது அவசியம் இல்லை, வாஜிபாகவில்லை. அடுத்து வலா மரீலின், இன்னும் எனது ஒரு நோயாளியின் மீது, ஒரு வரா மறியலின் நோயாளியின் மீதும் என்ன இல்லை? ஜும்மா தொழுகை என்பது வாஜிப் கட்டாயமாக இல்லை. இன்னும் வலா அப்தின் அடிமையின் மீதும் என்னது? அடிமையின் மீதும் என்ன செய்ய, மறியலின் மீது ஜும்மா கடமையான காரணம்னா ஜும்மாவிற்கு அவரால் ஹாஜராக முடியாத அளவுக்கு நோய் இருக்கின்றது. அப்ப அந்த சமயத்தில் சொல்லலாம், அவர் வீட்டிலே இருந்து கொண்டு என்ன செய்து கொள்ளலாம்? லுகரை தொழுது கொள்ளலாம். அப்ப மறியலின் மீது என்ன செய்ய வேண்டியதில்லை? ஜும்மா என்பது கட்டாயம் இல்லை. பெண்களுக்கு ஏன் கூடாதுன்னா பெண்கள் அவரத்தை என்னது பெண்கள் மகரம் ஏற்று இல்லாமல் வெளியே வருவது, அது மட்டும் இல்லாமல் ஃபித்ராக்களை பயந்து கூட அவர்களுக்கு ஜும்மா என்பது கட்டாயம் கிடையாது. என்னது? ஜும்மா என்பது கட்டாயம் கிடையாது. அவர்கள் வீட்டிலே தொழுது கொள்ள வேண்டும் லுகரை. அப்ப மறியலின் மீதும் கிடையாது. அவ்வளோ அபுதின் இன்னும் என்னது அடிமையின் மீதும் கிடையாது. அடிமையின் மீது கிடையாதுங்கிற காரணம் என்ன? அடிமையின் வந்து ஹிதுமத்தை கொண்டு ஈடுபடக்கூடிய ஒருவன். அப்ப அவனுக்கான ஜும்மா தொழுகை என்பது கடினம். அப்ப அவன் மீது என்ன லுகர் தொழுது கொண்டாலே போதும். அப்ப அடிமையின் மீது ஜும்மா என்பது கட்டாயம் கிடையாது. என்னது? அடிமை என்பது மீது ஜும்மா வந்து மார்க்கம் என்னது அவன் மீது ஷர்அ என்பது அவன் மீது வாஜி அவசியமாக்கவில்லை, கட்டாயமாக்கவில்லை. அவன் தொழுதால் ஜாயிஸாகும், ஆனால் அவன் மீது கட்டாயம் கிடையாது. பாருங்க, வளல் வலா மா இன்னும் குருடரின் மீது, குருடரின் மீதும் என்ன செய்யாது? கண் தெரியாமல் குருடாக இருப்பார்ல, அவர் மீதும் ஜும்மா தொழுகை என்பது வாஜிபாகாது. காரணம் என்ன? அவர் ஜும்மாவிற்கு இந்த க தட்டு தடுமாறி வருவது என்பது கடினமாக என்பதன் காரணமாக அவர் என்ன செய்வார்? அவரின் மீது ஜும்மா என்பது கடமையாகாது. அதே ஃபைன் ஹலரு இவர்களெல்லாம் ஹாஜராகிவிட்டார்கள் என்றால், இன்னும் வசல்லு இவர்களெல்லாம் வருகை தந்து வசல்லு நாசி மக்களிடம் தொழுது விட்டார்கள் என்று சொன்னால் அஜிஸாகும் அவர்களுக்கு என்னவாகும்? அது போதுமான ஜாயிஸாகும். அன் ஃபர்லில் வக்தி அந்த வக்த அந்த நேரத்தினுடைய ஃபர்லை தொட்டும் அது என்னவாக அவர்களுக்கு போதுமானதாக இருக்கும். அப்ப எனது இவர்கள் வேற அந்த நேரத்தில் ஃபர்லை தொழ வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த தொழுத தொழுத ஜும்மா என்னது அவர்களுக்கு ஜாயிஸானதாகவும் போதுமானதாகவே இருக்கின்றது. அப்போ உதாரணமா பாருங்க, இப்ப இவர்கள் மீதுமெல்லாம் லுகர் தான் என்னவாகும்? ஜா ஃபர்லாகி இருக்கின்றது. அப்பேற்பட்ட இவர்கள் முடியாதவர்கள் எல்லாம் அல்லது பெண்களோ எனது பள்ளிக்கு வந்துவிட்டார்கள், பெண்களுக்கான தனி இடங்கள் இருக்கின்றது, முசாஃபிர் பள்ளிக்கு தொழலாம் வந்துவிட்டார், நேரம் இருக்கின்ற வந்துவிட்டார், மறிலும் முடிந்து முடியாமல் வந்துவிட்டார், அபது இவர்கள் எல்லாரும் ஜும்மாவிற்காக ஹாஜராகிவிட்டார் என்று சொன்னால் மக்களுடன் சேர்ந்து தொழுது கொள்வார்கள். அஜிஸாகும் அவர்களுக்கு போதுமானதாகும், ஜாயிஸாகும். அன்ஃபர்லின் வக்தின் அவருடைய வக்தை தொட்டான ஃபர்லை தொட்டும் எனது இது போதுமானதாக இருக்கும். அப்ப ஜும்மா தொழுதன் மூலமாக என்ன செய்ய வேண்டும்? அது போதுமாயிருச்சு. இனி லுஹர் தொழ வேண்டுமான்னு கேட்டால் தொழ வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்? ஜும்மா தொழுதன் காரணமாக அவர்களுக்கு அதுவே போதுமானதாக இருக்க வேண்டும். மீண்டும் எனது லுஹர் தொழ வேண்டிய அவசியம் கிடையாது. அதுவே எனது ஜும்மா தொழுததே இவர்களுக்கு போதுமானதாக ஆகிவிட்டது. அடுத்து பாருங்க, ஒயஜூசு லில் முசாஃபிரி, முசாஃபிர் பயணிக்கு ஜாயிஸாகும். வல்ல அபதி இன்னும் அடிமைக்கு என்னவாகும்? அடிமைக்கு எனது ஜாயிஸாகும். வல் மரீலி இன்னும் நோயாளிக்கு என்னவாகும்? ஜாயிஸாகும். வ நஹ்விஹிம் இவர்கள் போன்றவர்களுக்கு ஜாயிஸாகும். ஐய உம்ம ஃபில் ஜும்அதி ஜும்மாவிலே எனது இமாமத் செய்வது, எனது ஐய உம்ம ஃபில் ஜுமாதி ஜும்மாவை கொண்டு இமாமத் செய்வது என்னவாக இருக்கின்றது? இவர்களுக்கு என்னவாக இருக்கின்றது? ஜாயிஸா இருக்கின்றது. ஆனா ஒண்ணு மேல சொன்னாங்கல்ல, அதுல யாரும் வரமாட்டா. பெண் என்ன செய்யக்கூடாது? ஜம்மா வைக்கக்கூடாது, ஜமாத் வைக்கக்கூடாது. ஜமாத் வைத்தால் அவருடைய ஜமாத் என்று ஏற்றுக்கொள்ளாது. பெண்கள் ஆண்களுக்கு ஜமாத் வைப்பது என்பது கூடாதாக இருக்கின்றது. அப்ப கூடாது. அது அல்லாத அபுது, முசாஃபிர், மரீல், ஆமா இவர்களெல்லாம் என்ன செய்கிறார்கள்? ஒரு ஜும்மாவுடைய தொழுகை வைத்தார்கள் என்று சொன்னால், மக்களை கொண்டு ஜும்மாவை நடத்தினார்கள் என்று சொன்னால் அது தாராளமாக ஜாயிஸாகிவிடும் என்பதாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், நாம் இன்று எதை படித்தோமோ எதை படித்தோமோ அதை புரிந்து அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வரக்கூடிய பாடங்களிலே இதனுடைய மீதம் இருக்கக்கூடிய பகுதிகளை நாம் பார்ப்போம். வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.